Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது புவன விஜயம் என்கிற தெலுங்கு ஃபேண்டசி காமெடி த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே ரெண்டு யமதூதர்கள் ஒரு ஆட்டோ டிரைவர் ஆத்மாவோட ஒரு ப்ரொடியூசர் கம்பெனியில் இருக்காங்க. அந்த ஆட்டோ டிரைவரோட ஆன்மா யமதூதர்கள்கிட்ட நான் ஏன் இங்கே இருக்கேன், எனக்கு என்ன ஆச்சு, நீங்களாம் யாருன்னு கேட்கும்போது, நாங்கள் யமதூதர்கள், உன்னோட உயிர் பிரிஞ்சிட்டு உன்னோட ஆன்மாவை யமலோகத்துக்கு கூட்டிட்டு போகும்போது இந்த இடத்துலையும் ஒரு உயிர் போகுது, அந்த ஆன்மாவையும் சேர்த்து யமலோகத்துக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி எங்களுக்கு கட்டளை வந்துச்சு, அதனால தான் நாங்கள் இங்கே இருக்கோன்னு யமதூதர்கள் சொல்றாங்க. அந்த ப்ரொடியூசர் கம்பெனியில் ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்றதுக்காக 7 பேர் இருக்காங்க. அந்த 7 பேர் கதையும் ப்ரொடியூசருக்கு பிடிச்சு போனதுனால அந்த 7 பேர்கிட்டையும் நீங்களே கலந்து பேசி ஒரு கதையை தேர்ந்தெடுத்து எனக்கு சொல்லுங்கன்னு சொல்றாரு. இவங்க 7 பேரும் கலந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அந்த 7 பேர் கதையில கடைசியா செலக்ட் ஆன கதை யாரோட கதை, அந்த ப்ரொடியூசர் கம்பெனில பிரிஞ்ச உயிர் யாரோடது, இது எல்லாத்துக்குமான விடைதான் இந்த படத்தோட மொத்த கதை. இந்த படத்தை யாலமண்ட சரண் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சுனில், ஸ்ரீனிவாஸ் ரெட்டி, வெண்ணிலா கிஷோர், விவாக் ஹர்ஷா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தில் நடிச்ச எல்லாருமே அவங்களோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணியிருக்காங்க. படத்துல ஒரு சில இடத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ் நம்மளை ஓரளவு கனெக்ட் பண்ண வைக்குது. குறிப்பா சொன்னா அந்த ப்ரொடியூசரோட கார் டிரைவர் ஒரு பிரச்சனையில இருப்பாரு. அந்த சீன்லாம் நம்மளை எமோஷனலா கனெக்ட் பண்ண வைக்குது. படத்தோட பிஜிஎம் படத்துக்கு பக்கபலமா இருக்கு. சில எமோஷனல் சீன்ஸை பிஜிஎம் இன்னும் எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படம் 2 மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். படத்துல அந்த 7 பேரோட கதையில யாரோட கதையை செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்குள்ள ஒரு சில கேம்ஸ் வைப்பாங்க. அந்த கேம்லாம் மொக்கையா இருந்தாலும் அந்த கேம்ல யார் வின் பண்ணுவா அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் சுவாரஸ்யமா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், இந்த படம் ஒரு ஃபேண்டசி காமெடி த்ரில்லர் மூவியா இருந்தாலும் படத்துல ஃபேண்டசி த்ரில்லர் கூட கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பட் காமெடி எந்த இடத்துலயுமே இந்த படத்துக்கு கை கொடுக்கல. படத்துல அந்த கார் டிரைவரோட ப்ராப்ளத்தை போன்ல பேசுற மாதிரி காட்டுறாங்களே தவிர அதை விசுவலா காட்டல. விசுவலா காட்டியிருந்தா அந்த சீன் இன்னும் நம்மளை எமோஷனலா கனெக்ட் பண்ணியிருக்கோம். படத்தோட ஹீரோவால இந்த படத்துக்கு எந்த ஒரு யூஸுமே இல்லை. ஏதோ ஹீரோன்னு ஒருத்தரை வைக்கணுமேனு வச்ச மாதிரி இருக்கு. படத்தோட கண்டென்ட் நல்லா இருந்தாலும் அதுல இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருந்தா இந்த படம் ஒரு சூப்பரான படமா இருந்திருக்கும். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான ஃபேண்டசி காமெடி த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை ஒரு தடவை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.